Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெட்டை வச்சு ஒரு ரெசிபி, ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு கிறிஸ்பியான பிரெட் ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அளவுக்கு ப்ரெட் எடுத்துகிட்டு அந்த சைடெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரெட்டை வந்துட்டு நல்லா உதுத்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு நம்ம இது கூட அந்த ப்ரெட்டு தூளோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கும்போது அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் நீளமாக ரோல் பண்ணிக்கிறேன். ஏன்னா ப்ரெட் ரோலுங்கிறனால நம்ம கிறிஸ்பி ப்ரெட் ரோலுங்கிறனால இந்த மாதிரி நீளமாக ரோல் பண்ணிவிட்டு இதை ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு ஒரு கோட்டிங் எடுத்து வச்சிடலாம். மீதம் இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனோடனே நம்ம ஒவ்வொன் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இது மேலே அந்த சூடான எண்ணெயை கொஞ்சம் எடுத்து ஊற்றும் போது அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் கொஞ்சம் உதிராமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சூடான எண்ணெயை இது மேலே ஊற்றிக்கோங்க. சீக்கிரமாக குக் ஆகிடும். ஆல்ரெடி நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும், அவ்வளோதான். சூப்பரான இந்த ரெசிப்பியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதை உங்களுக்கு பிடிச்ச டொமேட்டோ கெச்சப், மயோனைஸ் இதோட நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும்.